அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் Kevelaer சர்ச் பூசை சிறப்பான பூசை நடக்கின்றது. அந்த இடத்துக்கு தான் இன்று வந்திருக்கின்றோம்.
என்றால் முதல் பஸ் வருகிறது, நிரம்பி வழிந்தது. நான் நின்று மறிக்கிறேன், அது போயிடுச்சு. என்ன சொல்கிறோம் நாங்கள்? இறைவன் எங்களையும் ஏற்றி கொண்டு போயிருக்கலாமே. ரெண்டாவது பஸ் வருகிறது, அதுவும் அப்படியே நிரம்பி இருந்தபடியால் அதுவும் போயிடுச்சு. வந்து நெருங்கித்தான் இருந்தாலும் எங்களை ஏற்றி கொண்டு போகுது. ஏற்றி கொண்டு போய் ஏதோ ஒரு விதத்தில் நான் செஞ்சு அதுக்குள்ளே போயிட்டோம். அடுத்த பஸ் ஸ்டாப்பில் நின்று ஆக்களை ஏற்ற போனால் நாங்களே சொல்லணும், அட இவன் பாவி, இங்கே நாங்களே இருக்க இடமில்லை, அதுக்குள்ள இன்னும் ஆக்களை போட்டாடே. இதுதான் நாங்கள் சொல்லுவோம். ஏன் சொன்னான்னு சொன்னால், எங்களுடைய வாழ்வு நம்மை மையப்படுத்தி வாழும் ஒரு வாழ்வு, பிறரை மையப்படுத்தி வாழ்றேன். நாங்கள் சொல்லுவோம், சரி நாங்களும் நின்று நாங்கள் தானே, நீங்களும் வாங்கணும்னு சொல்லி மாட்டோம். இதுக்குள்ளவன் பாவி ஆக்களை நாங்கள் எங்களை மையப்படுத்தித்தான் வாழ்கின்றோம், பிறரை மையப்படுத்தி நாங்கள் வாழ்வதில்லை. மற்ற மாதிரி பிறரை மையப்படுத்தித்தான் அவள் வாழ்ந்தாள், தன்னை மையப்படுத்தி வாழவில்லை. ஏனென்றால் இதோ உம்முடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னவள் தன்னை தன் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கவில்லை. நிறைவேறட்டும், மீட்பரை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிறரை பற்றிய சிந்தனையிலே தான் அவள் வாழ்ந்தாள். அதுபடியால் தான் வாழ்க்கையிலே வந்த கஷ்ட துன்பங்கள், கணவன் புரிந்து கொள்ளாமை, இடப்பெயர்வுகள் எல்லாவற்றையும் சுமந்து கடைசி வரையும் இறைவனுக்கு பிரமாணிக்கமாக நின்று சிலுவை அருகில் நின்று தன் மகனை ஒப்புக் கொடுத்தாள். தன்னை மையப்படுத்தி வாழவில்லை, பிறரை மையப்படுத்தி எல்லோருக்கும் இந்த மீட்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படியாக பிறரையே மையப்படுத்தி வாழ்ந்தாள். முதலாவதாக நாங்கள் மரியன்னையிடமிருந்து படித்துக் கொள்ள வேண்டும். இப்பெல்லாம் நாங்கள் காண்கின்றோம், எதற்கெடுத்தாலும் பார்த்தால் தெரியுது தன்னை மையப்படுத்தி வாழுதல்.
நாங்கள் திருமணத்தை எடுத்துக்கொள்வோம். இப்பொழுதெல்லாம் விவாகரத்து சர்வசாதாரணமாக போகும். 1 மாதம், 3 மாதம், 2 மாதம், 1 மாதம், ஒரு கிழமை, 3 நாள், 2 நாள், 1 நாள். ஆலயத்திலே வந்து சொல்வது, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் இவருக்கு இவளுக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன். அடுத்த நாள் போயிடுச்சு. காரணம், தன்னை மனம் தன்னை மையப்படுத்தி வாழ்தல் இல்லை, கணவனுக்காக வாழுதல், கணவன் மனைவிக்காக, கணவன் மனைவியும் சேர்ந்து பிள்ளைகளுக்காக வாழுதல் தான் திருமணம். நான் விரும்புறது நடக்கவில்லை என்ற உடனே விவாகரத்து. பழைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், எவ்வளவு கஷ்ட துன்பங்களுக்குள்ளாக பிரமாணிக்கமாக இருந்தார். இப்ப எடுத்த உடனே விவாகரத்து. ஏன்? தன்னை மையப்படுத்தி வாழுதல். கொழும்பிலே ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். 2 குடும்பமும் இனி இல்லை என்ற பணக்காரர் இலங்கையில் கோயிலுக்கு வந்து திருமணம் முடிஞ்சது. கைப்பிடிச்சு வெளியாலே போய் கடைசியாக காரில் ஏறுறதுக்கு மாப்பிள்ளை சொன்னார், தன் காரெல்லாம் போகணும். பொம்பளை இல்லை, எந்த காரெல்லாம் போகணும். மாதம் வந்து அதிலேயே பிரிஞ்சாச்சு. இதுதான் நான் கண்டது. நான் ரிசப்ஷன் ஹாலுக்கு போகையில் இரண்டா என்ற கடமை முடிஞ்சது, நான் போனேன்னு போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன், எப்படி இருந்தது ரிசப்ஷன்? மிக நல்லா இருந்தேன். ஏன்னு கேட்டேன். அதிலே பிரிஞ்சு போயிட்டான். அப்போ என்ன பெரிய ஒரு செரமணி இருக்கும், ஆடம்பரமாக எல்லாம் செய்கிறதை ஒழிய அந்த உட்பொருளை நாங்கள் உணர்ந்து கொள்வதில்லை. மற்றவருக்காக வாழ வந்தேன், தன்னை மையப்படுத்தி வாழுவதுதான் இன்று நாங்கள் காண்பது. மரியாள் நம்ம எல்லோருக்கும் படிப்பிக்கின்றால் பிறரை மையப்படுத்தி வாழுதல் இது முக்கியமானது, நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு கணவன் மனைவி, 2 பிள்ளைகள். கணவன் வேலைக்கு போறையில், ஆனால் போய் அங்கே இருந்து நல்ல நுற வெறியில் வீட்டை வருவார். அதான் அவர் செய்கிற தொழில். வீட்டை வந்தால் பாடவா மனைவியோ தாய் அந்த 2 பிள்ளைகளையும் வளர்க்க முயற்சி எடுக்கின்றாள். இவருடைய உபத்திரம் சொல்லி போட்டு கூட்டிக்கொண்டு போயிருக்கலாம் பிள்ளைகளை. ஆனால் அவள் என்ன செய்கின்றாள்? தான் கொடுத்த ஒரு வாக்குக்குள்ள இன்னொரு வாக்கு செய்வாள், நான் பிரிய மாட்டேன் என்று சொல்லி.